முன்னாடி அப்படி நடந்து கொண்டே இருக்குது. இந்த காட்சிகள்லாம் பார்க்கும் பொழுதுதான் அவர்களுக்கு இந்த நம்பிக்கை ஏற்பட்டதை நாம் பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மரணம் இருக்கு பாருங்க, தம்முடைய மரணம் யாராலையும் சொல்ல இயலாதுங்க, யாராலையும் சொல்ல இயலாது. இப்ப நான் வந்து எப்ப இறந்து போவேன் சொல்லவே இயலாது. கோமா ஸ்டேஜுக்கு போயிட்டு எந்திரிச்சவன்லாம் நம்ம வரலாற்றுல பாக்குறோம். போயிருவான் இவன் தேரவ மாட்டான்ற ஆள்கள்லாம் இத்தனை பேரு எந்திரிச்சு வந்துடுறாங்க. இவன் தேறிடுவான்னு சொல்ற ஆள்கள்லாம் தொப்புன்னு போயிருவாங்க. அதை நம்ம கண் கூட நம்ம நினைஞ்சிட்டு இருக்கிறோம், பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். என்னமோ பேஸ் மேக்கர் என்னமோ கொண்டாந்தெல்லாம் வச்சு கிளப்பி விட்ட காட்சியெல்லாம் நம்ம வந்து இன்னைக்கு கண் கூட பாக்குறோம். நல்லா ஒருத்தன் இருக்கிறான், அவன் ஒன்னும் டைம் பிக்ஸ் பண்ணி இருக்கிறான். இதை யாராலையும் சொல்லவே இயலாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்மை அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாங்க. சொல்லிட்டு தமக்கு எப்ப மரணம் வரும் தேதி சொல்லாவிட்டா கூட, அதாவது இவ்வளவு நாளில் நான் மரணம் அடைந்து இயற்கையாக தற்கொலை செய்யறவன் தானா தற்கொலை செஞ்சுக்கலாம் என்னைக்கு வேண்டாலும், அப்படி கூட சாக மாட்டான். அல்லாஹ்வுடைய டைம் வரலன்னு வைங்களேன், அப்ப கூட சாக மாட்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய மரணத்தை பற்றி கூட முன்னறிவிப்பு செய்தார்கள். அதுவும் அதே மாதிரியாக நிறைவேறுகிறது. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யமன் நாட்டிற்கு வந்து முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஆளுநராக, கவர்னராக நியமித்து அனுப்புகிறார்கள். யமன் வந்து Islam த்தினுடைய கையில் அப்ப வந்துருச்சு. அது வந்து கடைசி வருஷம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய கடைசி வருஷம் யமனுக்கு அனுப்புறாங்க. அனுப்பும் பொழுது கூடவே அவரோட பேசிக்கிட்டு போறாங்க. பேசிக்கிட்டு போகும்போது கூட அதுல ஒரு அற்புதமான அந்த வரலாற்று அமைப்புங்க. பேசிக்கிட்டு போகும்போது முஆத் இப்னு ஜபல் ஒட்டகத்து மேல உட்கார்ந்திருக்காரு, வாகனத்து மேல, குதிரை மேல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீழே நடந்தே கூட பேசிட்டு போறாங்க. மன்னர் நடந்து போகிறார். அவங்க அனுப்புறதுக்காக வர்றவங்க வழி அனுப்புறதுக்காக கூட்டிட்டு போறாங்க. அவர் வாகனத்துல ஏறி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்தே பேசிட்டு வர்றாங்க. பேசிட்டு ஊரு எல்லை வரைக்கும் கொண்டாந்து விட்டுப்புட்டு, முஆதே இந்த வருடத்திற்கு பிறகு போயிட்டு அடுத்த வருஷம் அவர் வருவார், கணக்கெல்லாம் கொண்டுட்டு வரணும், அடுத்த வருஷம் நீ என்னை சந்திக்க மாட்டாய் சொல்றாங்க. அடுத்த வருஷம் என்னை சந்திக்க மாட்டாய் என்று நான் கருதுகிறேன் என்று அவர்கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. அதுக்கப்புறம் பார்க்கவே இல்லை. முஆத் இப்னு ஜபல் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கல. சொன்ன மாதிரி அவர்களுடைய அந்த மரணம், இப்பதான் நமக்கு மரணம் வந்துருச்சு. எப்ப சொல்றாங்கன்னு கேட்டா நோயுடைய அறிகுறியை பார்த்துட்டு படுக்கையில விழுந்துட்டு இனி சேர மாட்டோங்கிற லெவலுக்கு இல்ல, குதிரையில அவர் போகும்போது நடந்து போற அளவுக்கு திரகாத்திரம் இருக்கு. அவர் குதிரையில ஏறி போறாரு, இவங்க நடந்து ஊரு எல்லை வரைக்கும் அனுப்புறதுக்கு தன்னந்தனியா வர்றாங்கன்னு சொன்னா அந்த அளவுக்கு உடல் நல்ல ஆரோக்கியமாவும் திரகாத்திரமாவும் இருக்குது. பொதுவாக வந்து 63 வயசுங்கிறது ஒரு இறந்து போறதுக்கு உள்ள வயசுன்னு சொல்ல இயலாது. அது திரகாத்திரமா இருந்தா இன்னும் 10-15 வருஷம் இருக்கும். அந்த மாதிரியா இருக்கும் பொழுது இது நம்ம கடைசி வருஷம், இந்த வருஷத்துக்கு பிறகு நீ நம்மளை பார்க்க மாட்ட என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பிய அந்த வரலாறு நீங்கள் முஸ்னத் Ahmed ல 21040வது Hadhees ல நீங்க பார்க்கலாம். என்னை பார்க்க மாட்டேன்றாங்க. அதுக்கு பிறகு வந்து அவர் பார்க்கவே இல்லை.
அது மாத்திரம் இல்ல, அதுக்கெல்லாம் பிறகு உங்களுக்கெல்லாம் தெரியும் இறுதி பேருரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுக்கு சென்று புனித ஹஜ் கடமையை நிறைவேற்ற போய் அங்க வந்து கடைசியாக அவர்கள் இந்த மக்களுக்கு சொல்ல வேண்டியதை எல்லாம் சாறு பிழிந்து என்னென்ன சொல்லணுமோ அவ்வளவையும் நினைஞ்சாங்க, வடிகட்டி அந்த மக்களுக்கு சொன்னாங்க. அப்படி சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையும் போதிச்சு இப்படி சொன்னாங்க, லஅல்லி லா அராக்கும் பஅத ஆமி ஹாதா, இந்த வருஷத்துக்கு பிறகு நான் உங்களை காண மாட்டேன். அதாவது அந்த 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 ஹஜ்ஜுக்கு வந்திருக்காங்க பாருங்க, அதான் வந்து துல்ஹஜ் மாசம், துல்ஹஜ் அப்புறம் அந்த அந்த வருஷம் லாஸ்ட் வருஷம் முடிஞ்சிருச்சு. அடுத்து முஹர்ரம் வந்து அடுத்த வருஷம் ஆரம்பிக்குது, அடுத்த மாசம் அந்த வருஷம் பிறக்குது, அதுலயே மௌத்தா போயிடுறாங்க. அடுத்த ஹஜ் வரைக்கும் அவங்க இருக்கல. அப்ப இந்த வருடத்திற்கு பிறகு என்னை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள் என்று அதை வந்து அல்லாஹ் அவர்களுக்கு அறிவித்து கொடுக்கிறான். அதே மாதிரி இதா ஜா நஸ்ருல்லாஹி வல் ஃபத்ஹு, அல்லாஹ்வுடைய உதவியும் வெற்றியும் வரும் பொழுது, மக்கள் கூட்டம் கூட்டமாக இந்த மார்க்கத்தில் நுழைவதை காணும் பொழுது அல்லாஹ்வை துதிப்பீராக புகழ்வீராக என்ற வசனம் இறங்கின உடனே சில சஹாபாக்கள் அழுது இருக்கிறாங்க. ஏன் இப்படி அழுகுறீங்கன்னா, இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முடிவு காட்டுது, வெற்றி உதவி எல்லாம் வருதுன்னு சொன்னா அவருடைய வேலை முடியுதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி எல்லாம் இந்த வசனம் இறங்கின பிறகு இப்படி எல்லாம் சஹாபாக்கள் புரிஞ்சு கொண்டார்கள். அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றோம்னு கேட்டா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாழ்நாளிலேயே தமக்கு வந்து இயற்கையான மரணம் வரும், யாரும் கொல்ல மாட்டாங்க, ஆனால் அது இந்த அளவுக்கு நம்ம முடிஞ்சிரும் என்று இறைவன் புறத்திலிருந்து வந்த அந்த மெசேஜை வந்து மக்களுக்கு சொல்றாங்க. சொன்னபடி அவர்களுடைய மரணமும் நிகழ்றதை நம்ம பார்க்கிறோம். தற்கொலை செஞ்சுக்கலாம் மூத்தா போல, யாராலையும் கொல்லப்பட்டு மூத்தா போல, இதெல்லாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர்ங்கிறத வந்து ஒவ்வொரு கட்டத்துல என்ன செய்யறாங்க, நிரூபிக்கிறாங்க. சொன்னது நடக்குதுல, நாளைக்கு இப்படிதான் நடக்கும்னு சொன்ன மாதிரி நிறைவேறுனுச்சுன்னு சொன்னா அது வந்து கண்டிப்பா இறைவனுடைய புறத்திலிருந்து செய்தி வந்தால்தான் இதை அறிவிக்க முடியும். மனிதனுடைய ஆராய்ச்சி பண்ணி சிந்திச்சு பார்த்து இது வந்து இந்த உடம்ப பார்த்து ஒரு நாளைக்குள்ள போகும்லாம் யாராலையும் சொல்ல இயலாது. இது மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில நிறைய முன்னறிவிப்பு.